பாராளுமன்றத்தில் புகைகுண்டு வீச காரணமான நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய நூற்று நாற்பத்தி ஐந்து எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்ததை கண்டித்து கடலூர் மேற்கு மாவட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாராளுமன்றத்தில் புகை குண்டு வீசிய மர்ம நபர்கள், அதற்கு காரணமான பிஜேபி பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கேள்விகள் கேட்ட நூற்று நாற்பத்தி ஐந்து பாராளுமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களை தற்காலிக பணி நீக்கம் செய்த மத்திய அரசை கண்டித்தும், ஜனநாயகத்தை படுகொலை செய்திடும் தற்காலிக பணி நீக்கத்தை உடனே ரத்து செய்ய கோரியும், பாராளுமன்றத்தை பாதுகாத்திட கோரியும் கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் கடலூர் மேற்கு மாவட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மேற்கு மாவட்ட தலைவரும் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினருமான எம் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் மாவட்ட ஊடக பிரிவு செயலாளர் செந்தமிழ் செல்வன், மாவட்ட செயலாளர் ராஜா, நகர தலைவர் ரஞ்சித் குமார், மாவட்ட மகளிர் அணி தலைவர் லாவண்யா ஆகியோர் முன்னிலையில் முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர் பெரியசாமி உள்ளிட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், ஊடக பிரிவு நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நியாயம்தானா? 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 ரசாயன தாக்குதல், ரசாயன தாக்குதல், ரசாயன தாக்குதல், ரசாயன தாக்குதல். பாஜக எம்பி ரசாயன தாக்குதல், பாஜக எம்பி ரசாயன தாக்குதல். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பாஜக எம்பிகள் மீது நடவடிக்கை எடு, பாஜக எம்பிகள் மீது நடவடிக்கை எடு.
அரசை கண்டிக்கின்றோம். பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. பாராளுமன்ற வளாகத்தில்
மானம் கெட்ட மோடி அரசு, பாதுகாத்திடு, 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 பாராளுமன்றத்தை பாதுகாத்திடு.